இப்போ உங்கள் கனவுல கோடாரி வருது, ஆக்ஸ் அப்படிம்போம்ல இங்கிலீஷில், அந்த கோடாரி உங்கள் கனவுல வருது. அப்போ இதுக்கு என்ன பலன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்களால் ஒதுக்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப பெட்டான, ரொம்ப நெருக்கமான, ரொம்ப உறவான ஒரு நபர் உங்களுக்கு ஆப்போசிட்டாக சில விஷயங்களை செய்வார். அந்த விஷயத்துக்கு நீங்கள் ஆத்திரப்பட்டு கோவப்பட்டு அவருக்கு எதிராக சில விஷயங்களை நீங்கள் பண்ணுனீங்கன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக முடியும். அப்போ அந்த நட்புகளை இழக்க நேரிடும், மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த நபர் உங்களுக்கு என்னதான் மிகப்பெரிய சங்கடத்தையும் டார்ச்சரையும் ப்ரெஷரையும் கொடுத்தாலும் கொஞ்சம் அமைதியாக பல்ல கடிச்சிட்டு பொறுத்துக்குங்க. கொஞ்ச நாளில் இந்த சூழல் மாறிடும். அவர் உங்களுக்கு எதிராக சில விஷயங்களை பண்ணுறாரு, அப்போ நீங்கள் ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு பாதகமாக முடியும். இதுதான் கனவுல நீங்கள் கோடாரி பார்த்தீங்கன்னா, கனவுல வந்துச்சுன்னா அதுக்குண்டான பொது பலன்.